அதிசார குரு பெயர்ச்சியால் குருபகவான் விரைவாக ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்குச் சென்று மீண்டும் தன் பழைய ராசிக்கே திரும்புவது பொதுவாக பல ராசிகளுக்கு சுப பலன்கள் உண்டாகும். இருப்பினும் அந்த அதிசார பெயர்ச்சி நிகழும் காலம் மற்றும் குரு பகவான் செல்லும் ராசியைப் பொறுத்து பலன்கள் மாறுபடும். குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சி அடையும் தேதி அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த அதிசார பெயர்ச்சியில் குரு பகவான் தற்போது இருக்கும் மிதுன ராசியிலிருந்து ஜேமினி அடுத்த ராசியான கடக ராசிக்கு கேன்சர் வேகமாகச் சென்று சஞ்சரிக்கிறார். ஷூட் பொதுவாக இவர் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கடக ராசியில் சஞ்சரித்து மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புவார் என்றும் கூறப்படுகிறது. ஷூட் இந்த அதிசார பெயர்ச்சி தீபாவளி பண்டிகைக்கு சற்று முன்னதாக வருகிறது. ஷூட் நீங்கள் அதிசார குருவின் பலன்கள் குறித்த மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சேனலை பார்க்கலாம். ஹூட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். H T T P S முக்கார் புள்ளி சாய்கோடு சாய்கோடு ஒயோயூடியூபி டாட் காம் சாய்கோடு அட் ஐஎம்பிஓ என்எஸ்ஓஎம்யூ கேள்விக்குறி எஸ்ஐ சமக்குறி என்யூஐ game eight five Q H A D H X five two.